அப்படின்னு சொல்லிட்டேன் சொல்லி வச்சிட்டேன் அவங்க இது நீ பேசக்கூடாது அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது கூடாது இல்லல்ல ஆனா அவங்களதான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்லை விஸ்வகப் கூட்டு போங்க இருக்க இருக்க வைங்க அவன் இப்ப பெரிய பையன் அவன் பாத்துக்கோ சின்னவனுக்கு வந்து அவன் போன டக்குன்னு இதாகுது அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூப்பிட்டு போங்க

எங்க வீட்டுல பேசக்கூடாது வைக்கக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு இவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோ நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா இங்க வராதீங்க இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடுற அவங்கள்ட்ட எல்லாம் அவங்கள்ட்ட நேராவே பேசு இல்லாத நேரத்துல வந்து வந்து எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேளு நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன எனக்கு அப்படியே காலையெல்லாம் வந்துச்சு வாய்ஸ் நோட் போட்டு விட்டேனே பாத்தியா கேட்டியா அதான் அதான் சொல்லி போறதான் எழுதி வைப்பேன் தங்கச்சி தங்கச்சி போல போறேன் அப்புறம் அவளே சொன்னா ஆமா அந்த இந்த சொத்துக்கா உட்காந்துட்டு இருக்கோம் பாரு இது பண்ணிட்டு இருக்கோம் பாரு அப்படி பின்னா அதுக்கப்புறம் நீங்க இங்க சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த நாக்க கம்மியா போடுன்னு சொன்னீங்க இது எதுக்கு இவ்வளவு போடுறீங்கம்மா கம்மியா போடுங்கம்மா அடுத்து பாத்து போட்டு நீங்க தானே சொன்னீங்க அதை அப்படி தானே சொன்னேன் இப்ப அதே சொல்ற நினைச்சு நினைச்சு பேசுவீங்க அப்படி தானே சொல்ற இருடி ஓமல சத்தியண்டி என் தங்கச்சிக்கு இருக்க சுத்தப்புறம் இனிமே என் தங்கச்சிக்கு தான் எனக்கு ஒரு பைசா தேவையடி அப்ப இது வாங்கினா உன் தலையில ஏதாச்சும் சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி ஓடிட்டான் என்ன ஒரு ஏன் தலையில எதுக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க ஆமா நீ நம்ப மாட்டேங்கிறல்ல இந்த உன் தலையில அடி சத்தியம் பண்றேன் அப்படின்னு அவ தலையில அடி சத்தியம் இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அப்பா அப்பயே கேட்டேன் நைசா அப்படியா அவரு மாமா நம்பர் தான் கொஞ்சம் கூடு அவங்க டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லிட்டான் போல தப்பாக்கி என்ன நினைக்க போறாங்க அப்படி கொடுத்துரு நான் வந்து இது எதார்த்தமா தான் சொன்னேன் இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னேன் சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டான் இல்ல டிரைவர் கேட்டவனே அப்ப யாருங்க வாங்கி கொடுத்ததுன்னு கேட்டாங்க தெரியாதுன்னுச்சான் நான் சொல்லல அவர்கிட்ட எங்க மாமா தான் ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு பரவாயில்ல நான் சொல்லல அவர்கிட்ட இவங்க இது எதுவும் தப்பா நினைச்சுக்க போறாங்கம்மா அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு கேட்டேன் இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம உள்ள வருது இல்லமா இல்லமா அவங்க இதான் இது தப்பா நினைச்சுக்க போறாங்களாமா அதுக்கு அதுக்கு தம்மா அப்படின்னு சொல்லி அப்படி கம்முன்னு ஆயிட்டா இல்ல இல்ல இங்க சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றது விட்டு தெரியணும் தெரிஞ்சாதான் அறுபது லட்சம் ரூபாய் எழுபது லட்சம் ரூபாய் போட்டு வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க சொல்லலாம்னு நினைக்கிறேன் சொல்லி அது வேற மாதிரி ஆகி போச்சுன்னா என்ன வந்து இவ பேசலாமா அடுத்த அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு எந்த வலிக்குது ஹாஸ்பிடல் ஹாஸ்பிட்டல் போகணும் எதுக்கு ஹாஸ்பிட்டல் எனக்கு குழுமே போய் ஹாஸ்பிட்டல் எனக்கு இந்தாமா உடம்புலாம் என்னமோ பத்து வயசுல இருந்து அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா வலி தாங்க முடியலை

அப்படின்றாங்க அம்மா அவரு ஏய் வாயை மூடு. வாய மூடு நீ. கத்திக்கிட்டே இருக்க வாயை மூடு. கேன்றா. இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறேன் அவர் இருட்டா இருப்பா நான் பேசிக்கிறேன் பன்றாவ நான் அவங்கிட்ட. எப்ப பார்த்தாங்க இந்த? அதுக்கு போதுாது. அதுக்கு அப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன். ம்ம்லாம் சொல்லி கூட அவங்க அத தான் आवाज சொன்னா அதின் சொன்னா அதான்ங்க அப்பா அது துடிக்கிட்டா இருக்காரு. வேணா வேணாம் நான் தான் சரி இல்லப்பா வாழ்க்கைப்பா அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணா தா வேணா தான் கூப்பிட்டு இருப்பான் போலமா அவன் கூட்டிட்டு போய் தொலை அதான் கூட்டிட்டு போய் வைக்க இங்க இருந்து ஏன் உயிரை போட்டு வாங்கறேன் அதனாலதான் உங்க அப்ப நீ மட்டும் சொல்ற என்னமா ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு இப்ப தெரியுது அவங்க அப்பாவே ஏன் பிடிக்காது எனக்கு இப்படி நல்ல மாதிரி பேசுறா அந்த பக்கம் போய் வேணா தான் வேணாத்தான் சொல்லி இந்த மாதிரிதான் பண்ணுவாரு நல்லா போய் தெரியும் அதாவது உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கீங்க நான் தேவலாமு உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்னு அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்றேன் இப்ப தெரியுது அவங்க அப்பா சொல்றாரு உங்க அப்பா சொல்றது இதேதான் சொல்றாப்புல அதனாலதான் நான் அவர் இது பண்றது கிடையாது விட்டுற கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு வெளியே பேசுறது நம்ம கிட்ட பேசுறதுமா அந்த பிள்ளைகிட்ட என்ன அப்படின்னு அப்படி இந்த பக்கம் இப்படி தெரியா வேணாம் வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம் கூட்டிட்டு போயிருவேன் நம்மள பயமுறுத்துற மாதிரி புரியுதா நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா பெரிய கும்புடு போட்டு கிளம்புங்கடா என்று எப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கறதுக்கு நம்ம என்னத்த சொல்ல ஏ படா இடத்துல படுது சங்கு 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 பா குடிச்சு நம்பி நெம்பி விட்டு சங்கு குலாவறை ஒரு குழு குடிச்சு உடனே பாவம் சொண்ட கடிச்சு வலி எச்சி விட முழுக முடியல ஓல வலிக்குது போல ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா அங்க போ சுணங்கிட்டா சங்கடாந்தானே சுனங்கிட்டா முகம் கீரெல்லாம் அப்படி மாறி போச்சு முகத்துல முகத்துலதான் அடிபடுது அப்புறம் அப்புறம் எப்படி தும் அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன் பேசுறேன் பேசுனா அப்படித்தான் அறிவாப்ப தேவையெல்லாம் பேசாத பேசாத நீ வாயை மூடு இல்லைன்னா இப்படித்தான் நல்லா இருக்கும் பேச கூடாது ஏன் அப்படி சொன்னாலும் நீங்க நீ என்ன சொன்ன எங்கள்கிட்ட கட் பண்ணிட்டேல கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவங்ககிட்ட பேசக்கூடாது நீ என்னடி சொல்றது நான் நல்லா தெரிஞ்சுக்க இல்ல இந்த விஷயத்தை பூரா இந்த விஷயத்தை பூரா வீட்டு விஷயத்த பூரா எதுக்கு நீங்க சொல்றீங்க அவங்ககிட்ட எதுக்கு சொன்னீங்க வீட்டு விஷயத்த பத்தி எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி சொல்றா எங்க அப்பா அம்மா வீட்டா தான் நீ சொல்ல முடியும் வீட்டு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்க அவங்க தான் வீட்டுக்கு பெரியவங்க அவங்ககிட்ட தான் நான் சொல்ல முடியும் புரியுதா ஒன்னு அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீதானே பேசு அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுனேன் எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து கேக்குறாரு நீ நீதானே சொன்ன எங்க அப்பாட்ட அப்புறம் நான் அப்பா மட்டும் மாமனார் தேவைப்படுது உனக்கு அப்படின்னு